அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அக்ரி இண்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோயம்புத்தூரில் நடைபெற்றது. இதில் நாட்டு மாடுகளின் வகைகளை காட்சிப்படுத்தியிருந்தாங்க. குறிப்பாக தென்னிந்தியாவின் அடையாளமாக இருக்கக்கூடிய காங்கேயம் காளை சிறப்பாக காட்சிப்படுத்தியிருந்தாங்க. காங்கேயம் காளை பொறுத்தளவு நாலு வகையில் இருக்குது, உங்களுக்கே தெரியும். பிள்ளைக்காளை, செவலக்காளை, காரிக்காளை என மயிலைக்காளை என நாலு வகையில் இருக்கக்கூடிய ஒரு காளை வகை காங்கேயம் காளையாகும். மயிலைக்காளை பொறுத்தளவு வெளிர் நிறத்திலையுமே, செவலக்காலை பொறுத்தளவு சிவப்பு நிறத்தில், காரிக்காலை பொறுத்தளவு கருப்பு நிறத்திலுமே, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிள்ளைக்காலை பொறுத்தளவு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு காளை வகையாகுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சாபினுடைய சாகிவால் நாட்டு மாடை காட்சிப்படுத்தியிருந்தாங்க. குறிப்பாக மாடுகளை பொறுத்தளவு இயற்கையாக உரம் தரக்கூடிய ஒரு வகை உயிரினங்க. அதில் குறிப்பாக நம்மாழ்வார் சிறப்பாக சொல்லியிருப்பார். அதாவது டிராக்டர் சாணி போடாது, மாடுகள் சாணி போடுன்னு சொல்லுவாங்க. ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ரதி என்ற ஒரு மாட்டை நம்ம பார்க்குறோங்க. இதெல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த மாடுகளின் வகைகளாகும். அதிலும் குறிப்பாக கிர் மாடுகளும் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இது குஜராத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மாடுகளின் வகைகளில் ஒன்றாக இருக்குதுங்க. சரிங்களா?